ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் Butter Beans Poriyal. இது ரச சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ண பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சூடானோடனே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உடஞ்சோடனே சீரகம், உடச்ச உளுந்து, கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி ஒரு 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, மீடியம் சைஸாக. அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பட்டர் பீன்ஸை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஆட் பண்ணி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. காய் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் வேகிறதுக்கு. இந்த அளவுக்கு தண்ணிலாம் வற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா நம்ம Butter Beans Poriyal ready. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.